மின்சார துண்டிப்பு பற்றியும் இந்த செயலை செய்வது தமிழ்நாடுடைய முதலமைச்சர் என்று கூறியும் விமர்சனம் செய்து பேசியிருந்தார். அரியலூர் மாவட்டத்திலே கரண்டை கட் செய்தார்கள் என்றும், திருச்சி மாவட்டத்தில் அதுபோல செய்தார்கள் என்றும், இதுபோல செய்து தன்னுடைய பிரச்சாரத்தை முறியடிக்க நினைக்கிறார் சிஎம் என்று சொல்லி, சிஎம் சார் என்று சொல்லி பேசியிருந்தார். நாகை மாவட்டத்தில் அவருடைய கட்சி மாவட்ட செயலாளரே தன்னுடைய சொந்த லெட்டர் பேடில் நாளைய தினம் இந்த நாகை மாவட்டத்திற்கு கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பிரச்சாரத்திற்கு வருகை தர இருக்கிறார். அதனால் எங்கள் நாகை மாவட்டத்தில் நாகை பகுதியில் மின்சாரத்தை துண்டிக்க வேண்டும் என்று சொல்லி மேற்பார்வை பொறியாளர், மின்சார வாரியத்தினுடைய மேற்பார்வை பொறியாளருக்கு ஒரு கடிதம் எழுதி கடிதம் எழுதி அளித்துள்ளார். அதிலே விஜய் வரக்கூடிய வழித்தடங்களில் எல்லாம் மின் நிறுத்தம் செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டு கூறி இந்த லெட்டர் பேட் மூலம் கடிதம் அளிச்சிருக்கிறாங்க. அதனை மேற்பார்வை பொறியாளரிடம் பெற்றுக்கொண்டதற்கான ரிசீவ்டு காப்பியும் போட்டு வாங்கி சென்றிருக்கிறார்கள். இந்த மாதிரியான நிலைமையில் மின்சார துண்டிப்பு மூலம் இவருடைய பிரச்சாரத்தை தமிழகத்துடைய முதல்வர் முறியடிக்க நினைக்கிறார் என்று பேசுவது அபத்தமானது, அநாகரிகமானது. இது போன்ற பேச்சுக்கள் இனி தொடருமானால் இது போன்ற உண்மை நிலவரங்களை ஒவ்வொன்றையும் எடுத்துக் கூற வேண்டிய கட்டாயம் ஏற்படும்.